எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு பொரியல் தான் பண்ண போகிறோம். அதுவும் கலர் மாறாத கதம்ப பொரியல் தான் பண்ண போகிறோங்க. நான் இன்றைக்கி பொரியல் பண்ணுறதுக்கு முட்டைக்கோசு, கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி இது நாலும் தான் எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு கொஞ்ச நேரம் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ நான் காயெல்லாம் நறுக்கி எடுத்து வச்சிட்டேன். நம்ம சாதாரணமாக வதக்கி விட்டு செஞ்சோம் அப்படின்னா என்ன இருந்தாலும் அந்த எண்ணெயில் வதங்கும் போது கொஞ்சம் கலர் மாறிடும். நம்ம எப்படி இப்போ கலர் மாறாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பொரியல் எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க எப்படி செய்யறது பார்க்கலாம்.
இப்போது கேரட்டு, பீன்ஸு, முட்டைக்கோஸு இது மூணுமே இந்த மாதிரி பொடியாக நறுக்கி எடுத்துக்கிட்டேங்க. கூடவே பச்சை பட்டாணி நல்லா ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கிட்டேன். பாசிப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்து இதையெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டேங்க. இது எல்லாம் நல்லா கலந்து விட்டு இப்போ நம்ம ஆவியில் தான் வேக வைக்க போகிறோங்க. இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாங்க. சாதாரணமாக இட்லி தட்டில் கூட நம்ம துணி போட்டு அது மேலே காய வைக்கலாம். நான் இப்போ இந்த பிளேட்டில் வச்சுருக்கேங்க. லேசாக அப்படியே கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. ஒரு தட்டு இட்லி வேகிற நேரம் போதுங்க, காய் வெந்துடும். ஒரு பத்து நிமிஷம் கணக்கு வச்சிங்கன்னா போதும். இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. இப்போ காய் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பட்டாணி எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா மசிஞ்சு வருது. இந்த அளவுக்கு நல்லாவே வெந்து வந்திருக்குங்க. காய் எல்லாமே வெந்ததுக்கப்புறம் இப்போ வெளியில் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாங்க. பொரியல் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. ஒரு ரெண்டு டீஸ்பூன் கூட ஊற்றலை, கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இதுக்கெல்லாம் வந்து ஜாஸ்தியாக ஆயில் தேவைப்படாது. கடுகு, உளுத்தம்பருப்பு இப்போ சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இது நல்லா செவந்து வந்த உடனே இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் நீங்கள் இப்போவே சேர்த்துக்கலாம், ஃபைனலாகவும் சேர்க்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துருக்கேன். அதையும் வறுத்து விட்டுட்டு இப்போ நம்ம ஆவியில் வேக வச்ச இந்த காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாங்க. காய்க்கு தேவையான தூள் உப்பு இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி பெரட்டி விட்டு அந்த காயில் இருக்க ஈரம் போனால் போதுமானதுங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நம்ம அதையும் நல்லா பெரட்டி விட்டுட்டு இறக்கிக்கலாங்க. நான் ஸ்டார்டிங்கில் பெருங்காயத்தூள் சேர்க்காம விட்டுட்டேன். அதனால் ஃபைனலாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்க்குறேங்க. ஏன்னா முட்டைக்கோஸ் வாய்வு இல்லைங்களா, அதனால் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்து இப்போ நல்லா பெரட்டி விட்டாச்சுங்க. இப்போ கலர் மாறாத கதம்ப பொரியல் ரெடிங்க. பத்தே நிமிஷத்தில் இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சிடலாங்க.
இப்போ நம்மளோட கதம்ப பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. கல்யாண வீடுகளில் தான் இந்த மாதிரி வந்து கலர் மாறாமல் செய்வாங்க. இப்போ நம்ம வீட்லேயே எப்படி கலர் மாறாமல் கதம்ப பொரியல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு செஞ்சு காட்டினேன். இது சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்பவே மைல்டாக இருக்குங்க. நம்ம சாம்பாருக்கெல்லாம் வாழைக்காய் வறுத்தோம், உருளைக்கிழங்கு வறுத்தோம் அப்படின்னா அடிஷ்னலாக இந்த மாதிரி ஒரு பொரியல் பண்ணிக்கலாம். இல்லை புளிக்குழம்பெல்லாம் வைக்கிறோம் அப்படின்னா இந்த பொரியல் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இந்த பொரியல் ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
Sarasus food products பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.